நீங்க கருத்தை வைக்கிறீங்க நாங்க கருத்தை வைக்கிறோம் நாங்க நாகரிகம் கருதி எப்போதும் நாங்க திமுக மேல எவ்வளவு விமர்சன வச்சாலும் அம்மா துர்கா மேல விமர்சன வச்சது கிடையாது அவளை நோக்கி கிடையாது கிருத்தியா நோக்கி பேசுறது கிடையாது குடும்பத்தை நாங்க பேசுறது கிடையாது ஆனா நீங்க வரம்பு மீறி எல்லை மீறி நிலவுலைய வைக்கணும் குடும்பத்தை பேசணும் தனிநபரை பேசணும்னு சொல்லிட்டு பேசுறீங்க யார் இந்த மண்ணுக்கானவங்க யாரு மக்களுக்கானவங்க திமுகவால் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விளைஞ்ச ஆயிரம் பாதத்தை ஆயிரம் கொடுமை சொல்ல முடியும் நாம் தமிழகால் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விளைஞ்ச ஒரே ஒரு பாதத்தை சொல்ல முடியுமா ஒரே ஒரு கடையில் சொல்ல முடியுமா பதினான்கு பதினைஞ்சு ஆண்டுகளாக இந்த காலத்தில் மண்ணுக்கு மக்களுக்காக அப்படி போல் நிற்கிறோம் காசு கொடுத்தாதான் திமுகவிட அதிமுகவில் பரப்பறிஞ்சு வருவான் காசு கொடுத்தால்தான் அங்கே வேலை நடக்கும் காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து தங்க இடம் கொடுத்து எல்லாம் கொடுத்தா நடக்கும் ஆனா நான் தமிழக கட்சியில சொந்த காசை போட்டு வர்றேன் படுக்க இடம் இருக்காது சாப்பாடு ஒழுங்கா இருக்காது அவன் கிடைக்கிற சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு ஓரத்தை யார் படுத்துக்கிட்டு அர்ப்பணிப்போ நிற்கிறேன் திமுக பணம் சம்பாதிக்க முடியும் வாரியத்தில் பொறுப்பு கிடைக்கும் ஏதாவது நம்ம கான்ட்ராக்ட் எடுத்து ஏதாவது பிழைக்காம நடப்போம் நாம் தமிழக கட்சியா இருந்தா இழப்பலாம் கேஸ் போடுவோம் அவதூறு பிறப்போம் என்ன வேணாலும் செய்யுமா ஆனாலும் திமுக நிற்கிறோம் ஏன்னா நாங்கள் நோக்கத்துக்காக வந்தவர்கள் திமுக மாதிரி காவாளி பெற கூட்டம் ஆனாங்க ஊரடங்கு உலையில போட கூட்டம் திமுக பேசக்கூடாது பேசக்கூடாது உனக்கு திராணியம் தான் பேசுறதுக்கு வழக்க போட்டு சிறைப்படுத்த நெங்கில குத்து முதல குத்தாத நேரடியாக வழக்க போடு குண்ட சட்டம் ஆட்சி முக்காச்சியே பார்த்தாச்சு அதே போல வழக்க போடு குண்ட சட்டம் போடு நெஞ்சில குத்து எதிர்கொள்றான் முதல குத்தாத கோலம் மாதிரி இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு என்னையே எவ்வளவோ பரவாயில்ல உண்மையிலேயே என்னையே வந்து ஒரு அடக்குமுறை அது கொடுமை ஆனா அங்க இருந்த அதிகாரிகள் ரொம்ப நாகரிகம் நடந்துட்டாங்க ரொம்ப கண்ணியம் நடத்துறாங்க எந்த இடத்தையும் மரியாதை கொண்டு நடத்தல எனக்கு வந்து எதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னா அலைவேச்சில வந்து ஜெர்மன் இளைஞர் கூப்பிட்டாருன்னு தான் எனக்கு குடைச்சாட்டு நான் போய் விசாரணை உட்கார்றேன் விசாரணை உட்கார்ந்தோடனே என்ன வழக்கம் தெரியுமா அப்படின்னு அந்த சேலம் பக்கம் வெடிகுண்டு தாக்குதல் தாங்கி அதானங்க வழக்கு அப்படிங்கிற இல்ல இல்ல ஜெர்மன்ல இருந்து சீலன் முருகன் ஒருத்தவங்க கூப்பிட்டாரு சரிங்கயா நான் எடுத்தா நீங்க எடுக்கல அது மிஸ்டேக் ஆயிடுச்சு அவர் எதுக்காக கூப்பிட்டான்னு சொல்லுங்க இது எப்படி போய் சொல்ல முடியும் நான் போன் எடுக்காத சொல்லலாம் நான் போனே எடுக்கல அது போன் பண்ண வருத்தம் இவரை சொல்லி எனக்கு தெரியும் அப்புறம் என்ன பண்றது அது அங்கேயே கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அதுக்கு போல நாலு ஓட்டணும் இல்லை எட்டு மணி நேரம்னு உங்க சொந்த கதையை சொல்லுங்க அதாவதுங்கய்யா நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு போவோம்யா ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் படிச்சுட்டு இருந்தேங்கயா அப்படிங்க அப்படிங்கன்னு பல கதை அப்ப படிச்சுட்டு ஒரு கவிதை எழுதுறீங்கய்யா கவிதை வந்து ஈழத்தை பற்றி இருக்கிறேன் என்ன எழுதுறீங்க சுற்றும் பொம்மி சுற்றாவிட்டாலும் வீசும் காற்று வீசாவிட்டாலும் ஒதிக்கும் சுழியில் ஒதுக்காவிட்டாலும் கொதிக்கும் நெருப்பு கொதிக்காவிட்டாலும் தவிக்கும் என் மக்களின் எண்ணங்கள் தீர தமிழிடம் வளர்ந்தே அப்படின்னு அருமையா இருக்கா பேனா எடுத்துக்கிறேன் இருங்க மறந்து எடுத்துக்கிறாருன்னு பேனாடுக்க போயிட்டாரு பேனாடுதான் எழுதிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு மதியத்துக்கு மேல அவருக்கும் பேசறதுக்கு ஒண்ணும் இல்லை எனக்கு தொடர்றதுக்கு கொண்டு சங்கீத ஸ்வரங்கள் ஏனே கணக்கான பாட்டுலாம் உடனே சாயம் வந்து நான் வெளில போய் அண்ணாமலை எப்படி புலக்கிற பாருங்க பண்ணுங்க பண்ணுங்க உங்க வேலையை நீ பண்ணுங்க அப்புறம் அலைவேசி வந்து அலைவேசியில வந்து ஐயா அந்த அலைபேசி வேலை வேணும்னாரு ஐயா யூடியூப்பே ஓடுது ஓடுதுன்னு ஒத்த அலைபேசி வச்சா யூடியூப்ல அடிச்சிட்டு இருக்கேன் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா படுத்துருக்காங்க சரி எடுத்துட்டு போங்க நீ அப்புறமா ஊருக்கு போயிட்டு அப்புறமா வந்து கொடுத்துட்டு தகவல் நாங்கள் எடுத்துக்கிறோம் எதுவும் அழைச்சிடாதீங்க அப்படின்னு குறைந்தபட்சமான மாண்பையும் நாரிக்கு ஆரம்பிச்சாங்க வழக்கே அலைபேசிட்டாங்க அலைபேசி அவன் கையில இருக்குது அலைபேசில இந்த திருட்டு பயணிக்கும் போது எதுவும் திருடல ஆனா இவன் அலைபேசில திருடி வெளியே வாங்கலாம் ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியல திமுக பண்ணிட்டு இருக்கு எவ்வளவு காலம் ஆடுவணி இப்ப என்ன பண்ணி என்ன பண்ண போற அவர் குற்றவாளிங்க அவர் சமூகத்துல பேச இருந்துங்க அவர் திமுக பேச அருகதில்லைங்க யாரா பேசலாம் யாரு பேசலாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் ஒரு ஆளு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கட்ட கண்டுபிடிச்சாரா உருவாக்கினாரா வழிய வழியா வர்றப்ப அவரும் மேடல பேசினாரு நாங்க அதை தாண்டி பேச முடியும் எங்களுக்கு ஒரு பராதரம் இருக்கு நாங்க வந்து பண்ணிகள் போல சாக்கடை வளர முடியாது நாங்க வந்து அந்த அளவுக்கு போக முடியாது நாங்க அரசியல் விமர்சிக்கிறோம் கேள்வி எடுப்போம் கேள்விக்கு பதில் சொல்லு விமர்சனத்துக்கு பதில் சொல்லு இடிப்பாறை இல்லாம ஏமாறாம மன்னன் நான் கடும் வள்ளுவன் சொல்றான் அதன் கருணாநிதி எழுதிய பொழிப்புரை அரசின் குறைகளை உணர்த்துவோர் இல்லாத அரசு கடும் அரசின் குறைகளை குற்றங்களை பிழைகளை சொல்லணும் அப்படிங்கிறது வள்ளுவர் மன்னது மன்னராட்சி காலம் இடிப்பாறை இல்ல ஏமாற மன்னன் மன்னராட்சியில மன்னன் போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கப்படுது இல்ல ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து செல்வாக்கு நிலநாட்டங்கள் அவசியம் இல்லை எவ்வளவு கொடி நாள் ஆட்சியை கொடுத்தாலும் அவன் தான் தொடர்ச்சி ஆள போறான் இருந்த போதிலும் மன்னராட்சியில் கூட குறைகள் சொல்லப்படுதுங்க ஆனால் இது மக்களாட்சி ஆட்சி மக்களுக்கானது ஆனா இந்த ஆட்சியில குறைகளை பேசக்கூடாது குற்றங்களை பேசக்கூடாது எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா செல்வராக இயக்குனர் அவர் ஒரு பதிவு போடுறாரு என்ன பதிவு போடுறாரு மலை பெய்யறப்ப சென்னை அவ்வளவு ரம்மியமா இருக்குங்கிறார் நான் ஒரு பதிவு பண்ணுறேன் ஐயா கொஞ்சம் சாலை இறங்கி பாருங்க ரொம்ப நச நசம் இருக்குங்க சென்னை தாங்காதுங்க அதுக்கு திமுக திட்டம் நினைச்சுட்டு நாலு பேர் இந்த கடிக்கிறான் எப்படி திமுக குறை சொல்லலாம் ஏன்னா மன நோயாளியா மாறிட்டாங்க திமுக பேசக்கூடாது திமுக சொல்லக்கூடாது பாதிக்கப்படுறவங்களை கொச்சைப்படுத்த திமுக பாதிக்கப்படுறவங்களை கொச்சைப்படுத்தி கீழ்த்தரமாக திமுக இணைய குறிப்பிட இந்த வேலை செய்யுது களம் பேரு இணைய தளம் பேரு மக்களுக்கு தான் புரியாது நீ அங்க கழுத்து வரைஞ்சுதே திமுக வந்து பயங்கரமான ஆட்சி கொடுக்குறீங்க அது முன்னாடி எல்லாம் பார்த்து மறந்துட்டாரு ஆழந்தன் பார்த்து அது இருந்துச்சாரு ஸ்டாலின் அடித்தால் கிள்ளி அது இருந்தது கெள்ளி ஸ்டாலின் ராஜ்ஜியம் ஆழ்ந்தது பூஜ்ஜியம் வந்தாஸ்டர் உதயநிதி ராஜகா சேனாபதி எங்கடா கண்டுபிடிக்கிறீங்கன்னா எப்படா என்னதுங்க யாருடா எழுதி தராங்கன்னா நாங்கள்தாங்க யூடியூப்ல வீடியோ போடுறோம் தமிழில் விற்கிறேன் இப்படிலாம் நமக்குறாங்க எங்களுக்கு புதுசு புதுசா சொல்றேன் பாரதசேனனா ஜனதாவை திமுக எதிர்க்குமா எதிர்க்க மாட்டான் எதிர்ப்பது போல கிராட போயிடுவான் திமுகாவோட கோட்பாடு என்ன லெட்ல கைய கத்துவான் ரைட்ல நின்னுக்கிட்டு போயிடுவான் ஸ்ட்ரைட்டா போயிடுவான் கிடைக்கவே முடியல இவங்க வந்து அம்பானி அதானி இருக்கிறாங்களா அதானியோட வாகனம் அண்ணன் சொன்னது போல

வாழ்க்கை துப்பு இருக்கா ஒரு பாட்டு பாடினதுங்க ஒரு பாட்டு பாடினதுக்கு உடனடியாக கைது பண்ண துடிக்கிறாங்க ஆனா இந்த ஆட்சியில கைது பண்ண வேண்டிய எல்லாரும் வெளில உடம்புறாங்க அதிமுக ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய ஒருவரையும் விடுவிக்க மாட்டோம் நாங்க ஒருவரையும் விட மாட்டோம் நாங்க வந்தோம்னா குற்றவாளிகள் கூண்டில் ஏற்றோம் சொன்னது இதே திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரமன்ற தேர்தலில் கனிமொழி அம்மையாருக்கு வாக்கேற்கிற போது இதே திமுக கேட்டது குற்றவாளிகள் கூண்டே தனமா ஸ்டோலிக்கு நீதி கிடைக்கணுமா திமுக ஓட்டுப்படுது ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு தொடர்புடைய யாரையும் இதுவரை திமுக அரசு சிறைப்படுத்தல கைது பண்ண துப்பு துப்பு கட்ட கேடு கட்டாச்சு ஆட்சி யாரையும் செயல்படுத்தல அது தொடர்புடைய காவல்துறை அதிகாரி சைலேஷ்குமார் யாதவ் அந்த சைலேஷ்குமார் யாதவ இவன் பதவி கொடுத்து கௌரவிக்கிறான் இதே திமுக அரசு கொடநாடு கொலைவதற்கு என்ன முன்னேற்றம் இருக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை வேங்க வயல மனித கழிவு கிடந்துட்டான் குடிய தொட்டில ரெண்டு ஆண்டாக போதுங்க யாரையும் கைது பண்ண துப்பு பண்ணுங்க கேடு கட்ட திமுக அரசு அவனை கைது பண்ண துப்பு இல்ல யாரா திமுக பேசுறாங்களோ அவனை போல ஒடுக்குவது சிறைப்படுத்துவது சவுக்கு சங்கரை கைது பண்ண சரி நான் ஏத்துக்கிறேன் அது பேசுன பேச்சு ஏற்படுது இல்லை

விழுப்புரம்மர் நீதிமன்றத்தில் சிறை தண்டனை பத்தாயிரம் ரூபாய் பண்றாரு விழுப்புரம் நடவு நீதிமன்றம் சிறை தண்டனை அதுக்கும் பிறகு சென்னை உயர் நீதிமன்றம் வர்றாரு அங்கே மேல்முறை பண்றாரு அங்கேயும் தண்டனை உறுதிப்படுத்தப்படுது இப்படி மூன்று நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று ராஜ சாஸ் அறிவிக்கப்படுறாரு அப்படி அறிவிக்கப்பட்ட பிறகு அவரால் ஜாமீன் வாங்க முடியல இடைக்கால தடை வாங்க முடியல தீர்ப்புக்கு ஆனா கடந்த மே பதினேழாம் தேதி உச்ச நீதிமன்றம் போய் அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை வாங்குறது அந்த மூன்று நீதிமன்றம் உறுதிப்படுத்திய பிறகு பதினோரு மாசம் இருக்கு பதினோரு மாசம் பதினோரு மாசங்கள்ல நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜ கைது பண்ணாம திமுக அரசு தமிழ்நாடு அரசின் காவல்துறை ஏழு விட்டு வச்சு

உன் கதையை கேட்டா காஞ்சி பொருளை இவ்வளவு கிழமா இருக்கிற மாதிரி அவர் கதையை கேட்டா அதை விட கிழமா இருக்கு அவர் நான் தமிழக கட்சி பழிவாங்க நான் கட்சி வந்து அவர் ரசிக்கிறான் ரசிங்க எவ்வளவு ரசிக்க முடியுமோ ரசிங்க எங்களுக்கு ஒரு காலம் வரும் இந்த காலம் எப்படியோ போயிடப்படுறது இல்லை ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு எதிரணி உண்டு இல்லை நேற்றடி மூன்றாம் வீதி போல எல்லா விலைக்கும் சமமான எதிரணி உண்டு அந்த எதிரணியும் வரும் நாங்கள் வந்து சட்டத்தை மீறி எதுவும் பண்ண மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் வரும் ஒரு கால வரும் செய்ய வேண்டியதை செய்வோம் சசிகலாமே சொன்னது போல செய்ய வேண்டியதை செய்வோம் இந்த ஆட்சிங்கிறது முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சியா இருக்குது மின்கட்டத்தை அதிமுக ஆட்சியில உயர்த்துறாங்க இதே ஐயா ஸ்டாலின் சித்தராஞ்சன் சாலையில கருப்பு கொடி வந்து கருப்பு சேர்த்து குடும்பத்தோட போராட்டம் நடத்தாரு சாக்கடிப்பது மின் கட்டணமா மின்சாரமானு கேட்கிறாரு ஆனா உங்க ஆட்சி எனக்காக மூன்று முறை மின்கட்டத்தை உயர்த்துறீங்க எனக்காக இந்த மின் கட்டத்தை உயர்த்தினால் சாமானிய மக்கள் தான் பாதிப்படிவா எல்லா கடையோட வாடகை உயரும் அந்த வாடகை உயர்னா அவன் அந்த வேலையை எங்க போடுவான் அத்தியாவசிய பொருட்கள் விலை போடுவான் அப்ப அத்தியாவசிய பொருட்கள் விலை உயரும் அத்தியாவசிய பொருட்கள் விலை வந்தால் யாரு பாதிப்படவா அடிதட்டு உழைத்து மக்கள் உங்களுக்கு என்ன நீங்க மூன்று ஆண்டு முப்பதாயிரம் கோடியை கொள்ளடிச்சு வச்சிருக்கீங்க பல அன்றாடம் காட்சி என்ன அதுக்கு என்ன பதில் இருக்கு ஒரு பதிலும் திமுக எவ்வளவு ஆடணுமோ ஆடட்டும் என்னென்ன கொடுமைகள் பண்ணணுமோ பண்ணட்டும் ஏன்னா அவங்க அப்பா இதே போல ஐயா கருணாநிதி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் அவ்வளவு பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திமுக ஆட்சி எதிர்கட்சிய பதவி கூட ஐயா கருணாநிதி தர முடியல பத்தாண்டு திமுக கூப்பிட்டு இருந்துச்சு அப்ப ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க கடந்த காலத்து அவருக்கு மன்னிப்பு கேட்கிறாங்க மன்னிப்பு கேட்டு மன்றாங்க பத்து ஆண்டு அதிகாரத்தை இழந்த திமுக அதுக்கு பிறகு அதிமுக தவறின் விளைவாக ஆட்சி ஏற்பட்டது அதே போல எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயம் எல்லாத்துக்கெல்லாம் வச்சு செய்வோம் இதனால நாங்க சோர்ந்து போயிடுவோம் முடங்கி போயிடுவோம் என்ன பண்ண முடியும் பண்ணுவோம் எவ்வளவு பண்ணியோ பண்ணுவோம் நாங்கள் திமுறி எழுவோம் திருப்பி அடிப்போம் தூரியமா போராடுவோம் ஏன்னா தலைவர் சொல்றது போல சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது வரலாறு எமக்கு வழியாட்டியா இருக்கிறது நான் புரிந்து போராடுவோம் என்று தலைவர் பிரபாகரன் முடிஞ்சது போல சத்தியம் சாட்சியா இருக்கு எங்களுக்கு தலைவர் பிரபாகரன் உளவியல் பணமாக இருக்கார் அது ஒண்ணு போதும் நாங்க நிமிந்து வருவோம் அதனால எங்க வெறி வேணும் இல்ல வண்ண வேணும் இல்ல எதிரி வந்து சண்டைப்படாமட்டாலும் நம்ம சுதந்திரம் இல்ல நீ வெறியேத்து விடு வன்மத்தை வளர்த்து விடு ஒழிச்சு கட்டிடம் அளவுக்கு வன்மத்தை வளர்த்து விடு நாங்க உறுதியாக அடிப்போம் ஏறி அடிப்போம் அதனால தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கான மக்களுக்கான களத்தில் அயராது பாடுபடுவோம் போராடுவோம் இந்த அவதூறு பரப்புரைகள் அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாத்தையும் புறந்தோம் பொதுவாக்க வந்துட்டான் ரெண்டு குணம் ரொம்ப அத்தியாவசியம் ஒன்று சகிப்பு தன்மை ரெண்டு நிமிடணும் கொடும் அடக்குமுறையோ கடும் அவதூறு பரப்புறையோ எல்லாத்தையும் தோழணும் என்ன நம்ம சொல்லுவான் எல்லாத்தையும் நாம் நாங்கணும் பயணத்தில் நாம் நடைபெறுவோம் நம் கோட்பாடு கொள்கை தெளிவாக இருக்கிறது நம் தலைவர் வழியாட்டியாக இருக்கிறார் அந்த தலைவரை நெஞ்சிலேந்தி இந்த இனத்துக்கான விடுதலை பணத்தில் அயராது பாடுபடுவோம் நன்றி வணக்கம்